ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ஒரு விஷயம் சொல்லவா? இந்த காலத்தில் வந்து யாருக்குமே நம்ம வந்து அறிவுரை சொல்லவே கூடாது. யாருமே அதை வந்து கேட்குற மனநிலைமையில இல்லை. யாருக்கு வீட்டில் இருக்கிற நீங்கள் வந்து ஒரு விஷயத்த செய்யாத அப்படின்னா நான் அதை தான் செய்வேன் அப்படின்ற பிள்ளைங்க தான் இப்போல்லாம் இருக்குது. எல்லா தாய்மார்களுக்கும் தெரியும்னு நினைக்கிறேன். அதனால் அட்வைஸு அப்படிங்கிறது நினைக்கிறாங்க. அப்போல்லாம் நம்ம அந்த காலத்தில் உள்ளவங்க வந்து எது சொன்னாலும் நம்ம கேட்போம். அங்கே போகாத, இங்கே போகாத, அந்த இடத்துக்கு போய் உட்காராத, பிரச்சனை வரும், சண்டை வரும்னு சொல்லுவாங்க. அப்போல்லாம் நம்ம வந்து அதை வந்து சரி, அவங்க அம்மா சொன்னால் கரெக்டாக இருக்கும், அப்பா சொன்னால் கரெக்டாக இருக்கும், தாத்தா சொன்னால் கரெக்டாக இருக்கும், பாட்டி சொன்னால் கரெக்டாக இருக்கும் நம்ம நினச்சோம். ஆனால் அதுதான் நமக்கு ஒரு நல்ல வழியை காமிச்சு விட்டுது. இப்போ இந்த வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறதே வந்து நம்ம முன்னோர்கள் நமக்கு காட்டின வழி தான். இந்த செயலை செய்யாத, அதில் வந்து தடங்கள் பிரச்சனை வரும்னு சொன்னாங்கன்னா அதை நம்ம கேட்டோம். அதனால் நமக்கு வந்து அந்த அனுபவத்தினால நம்ம வந்து வாழ்க்கையை எப்படியோ கொண்டு போயிட்டோம், இந்த ஓரளவுக்கு வந்தாச்சு. ஆனால் இனி வர காலத்தில் யாருக்குமே நீங்கள் அட்வைஸே பண்ணாதீங்க. ஏன்னா அவங்கவுங்க கர்மாவை அவங்கவுங்க தான் அனுபவிக்கணும். அவங்கவுங்க தவறுகளாக தப்பு செஞ்சு தவறு செஞ்சு அதுக்கு உள்ளான தண்டனை அவங்க அனுபவித்தா மட்டும்தான், அந்த அனுபவத்தினால தான் அவங்க திருந்தணுமே ஒழிய மற்றபடி நம்ம அட்வைஸ்லாம் அவங்க திருந்தவே மாட்டாங்க. நிறைய மூக்கோட போட்டிருக்கேன் நானும் நிறைய பேர்த்துக்கு அட்வைஸ் பண்ணி, வாழ்க்கையிலையும் சரி யூடியூப்லேயும் சரி நிறைய பேர்த்துக்கு புத்திமதி சொல்லி சொல்லி நிறைய மூக்கோட போட்டிருக்கேன். அதனால் என்ன சொல்கிறேன்னா, நீங்கள் யாருக்குமே வந்து அட்வைஸ் பண்ணி ஒருத்தவங்களை மாற்றிடலான்னு மட்டும் நினைக்காதீங்க. கண்டிப்பாக அவங்க மாறத்துக்கான வாய்ப்பே கிடையாது. என்ன காரணம் அப்படின்னா, இப்போ வந்து இப்போ வளர்கிற பிள்ளைங்க, பிறக்கிற பிள்ளைங்களாம் பிடிவாத குணம் அதிகமாக இருக்குது. நான் அப்படி தான் பண்ணுவேன், நீ என்ன பண்ணுவ, உன்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்குற வர்க்கமாக இருக்குது. இப்போ வர பிள்ளைங்களாம் அப்படி தான் கேட்குறாங்க. அதனால் தயவு செய்து அவங்களோட வினைகள் என்னவோ அவங்க அனுபவித்து வாழட்டும். வாழ்ந்து அதுக்கப்புறம் திருந்தி அவங்க சமாதானமாகட்டும். ஆனால் நீங்கள் வந்து அட்வைஸு பண்ணுறன்ற பேரில் நீங்கள் அவமானப்பட்டு அசிங்கப்படாதீங்க. இதுதான் இப்போ வந்து நம்ம ஒரு ஒரு புதுசாக ஒரு கல்யாணம் பண்ணி ஒரு தம்பதிங்க வராங்க அப்படின்னா, ஏம்மா நீ இந்த செயல் செய்யாத, இப்படி இரு, அப்படி இரு, இப்படிலாம் நீ வந்து இந்த இந்த சின்ன வயசுலேயே நீ இப்படிலாம் வாழ்க்கையை வாழ்ந்தால் தான், கஷ்டத்தில் அனுபவிச்சாதான் அடுத்தது வர எதிர்காலம் நல்லாயிருக்கும் அப்படின்னு நம்ம சொன்னோம்னா, அது எங்களுக்கு தெரியும், உங்கள் வேலையை பாருங்கள் அப்படின்ற சொல்கிற உலகம் தான் இப்போ இருக்குது. அதனால் வந்து நாங்கள்லாம் இப்படி தாம்மா கஷ்டப்பட்டோம் அப்படின்னா, நீங்கள் பட்டீங்க கஷ்டம், நாங்கள் ஏன் படணும், அப்படிலாம் எங்களுக்கு அவசியமே கிடையாது அப்படின்னு சொல்கிற பிள்ளைங்க தான் இப்போ நிறையா இருக்குது. அதனால் தயவுசெய்து யாருக்குமே வந்து அட்வைஸுங்கிறது வந்து ஒரு கேவலமாக நினைக்கிறாங்க, நம்மளை ரொம்ப மட்டமாக நினைக்கிறாங்க. நல்லா அவமானப்பட்டேன். லைவில் ஒரு பையன் நல்லா அட்வைஸ் பண்ணிகிட்டு இருந்தான், நல்லா பேசிகிட்டு இருந்தான். தம்பி இப்படி இரு அப்படி இருன்னு அப்படியே கடைசியில் அசிங்கமாக பேசிட்டு போயிட்டான். அதனால் யூடியூப்பாக இருந்தாலும் சரி, வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, பக்கத்து வீடாக இருந்தாலும் சரி, சொந்தக்காரங்களாக இருந்தாலும் சரி, யாருக்குமே நீங்கள் வந்து அட்வைஸ் பண்ணி அவங்கள மாற்றிடலாம் அவங்க மட்டும் நினைக்காது. ஏன்னா அவங்களோட வினைகளை அவங்க தான் அனுபவிக்கணும். அனுபவித்த பிறகு தான் வர அனுபவம் தான் பெரிய அனுபவம். அப்போ தான் அவங்க அதுலேருந்து வெளியில் வருவாங்களே ஒழிய நம்ம சொல்லி திருத்தி அவங்கள வாழ வச்சிடலான்னு மட்டும் கனவுல கூட நினைக்காதீங்க. இது நமக்கெல்லாம் ஒரு நல்ல பாடம். இந்த காலத்து அம்மாக்களுக்கு புரிஞ்சுக்கோங்க, யாரையுமே நம்மளால் திருத்த முடியாது. அதுக்காக நம்ம பிறக்கல, நம்ம வாழ்க்கையை நம்ம வாழ தான் பிறந்தோம். அதனால் அடுத்தவங்களை திருத்ததுக்காக நம்ம வாழ்க்கை வந்து பிறக்கலை. அதனால் வந்து யாருமே திருத்தலான்னு மட்டும் நினச்சிடாதீங்க, அது தவறான கருத்து. யாராவது உங்களுக்கு அப்படி யாரையாவது திருத்தணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா சாமி அவங்களுக்காக கடவுள்கிட்ட வேண்டிக்கோங்க. கடவுளே இவங்க வந்து நல்லா இருக்கணும், இவங்க வாழ்க்கையில் வந்து சந்தோஷம் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கடவுள்கிட்ட அவங்களுக்காக வேண்டிக்கிறத தவிர வேறு வழியே கிடையாது. ஓகே மக்களே, அடுத்த ஒரு வீடியோவில் நேரடியாக சந்திக்கும். நேரில் சாரி அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். இப்போ விடைபெறுகிறேன். என்னோடய வீடியோவுக்கும் சப்போர்ட் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். என்னோடய அட்வைஸ் நல்லா இருந்துச்சுன்னா, நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணல, அட்வைஸ் பண்ணாதீங்கன்னு அட்வைஸ் பண்ணியிருக்கேன். நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணல. என்னோடய பேச்சு உங்களுக்கு தெளிவாக இருந்தது, புரிஞ்சுது அப்படின்னா எனக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றி. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.